இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு மீஞ்சிருச்சு. இதில் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பால் கொழுக்கட்டைக்கு மொதல் மாவு ஆற்ற பிணைஞ்சி உருட்டி கொடுத்துட்டாங்க. திருப்பி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா கொதிச்சிட்ருக்கு, தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதில் நம்ம என்ன செய்யணும்னா, ஒன் பை ஒன்னாக நம்ம இப்படி கொழுக்கட்டையை தூவி விட்டோம்னா அவங்க தனித்தனியாக வேக ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கும் பால் கொழுக்கட்டைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படி ஒவ்வொன்றா நம்ம தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கலாம். எனக்கு எங்கள் சின்ன பாருங்கள், எல்லாம் பிரிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் அப்படியே மெல்ட் ஆகும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த திக்னஸ் கிடைக்கும். கொஞ்சம் கரைஞ்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம ரொம்ப எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் பிணைஞ்சோம்னா விழு விழுன்னு இருக்கும். பட்டு நம்ம நார்மலாக பச்சை தண்ணி இல்லாட்டி சுடு தண்ணியோ கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு பிணைஞ்சிட்டு வர்றது பால் கொழுக்கட்டை. அப்புறம் நான் உனக்கு மி உங்களுக்கு மிச்சத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சுவையான கொழுக்கட்டை தயார். ஓகேவா?